ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஒரு குட்டி ரீடிங் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, உங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் காரியம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, நீங்கள் ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இந்த விஷயம் எப்போ நடக்கும், எப்போ இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காரியம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ யூனிவர்ஸ் கிட்டே கேட்க போகிறோம். ஸோ நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்க, என்ன காரியம் எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தை நல்லா டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு கார்டை சூஸ் பண்ணுங்கள். கார்டு நம்பர் 1 2 3 3 கார்டு வச்சுருக்கேன். இதில் எந்த கார்டு உங்கள் இன்ட்யூஷன் சொல்லுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத அதை வந்து யூனிவர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். எப்போ நடக்கும்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத ரிவீல் பண்ணலாம். இந்த கார்டு நம்பர் 1 சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சிருக்கிற காரியம் வித்தின் 7 months அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற காரியம் அடுத்த 7 மாதங்களுக்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் கார்டு நம்பர் 1 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில், யூனிவர்ஸ் கொடுக்குற பதில். அடுத்து நீங்கள் கார்டு நம்பர் 2 சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற காரியம் எப்போ நடக்கும், யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? Yes, delayed due to external factors. ஒருவேளை நீங்கள் எதுக்காக இந்த விஷயம் நடக்கலை, ஏன் நடக்கலை, ஏன் இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஏன் நினச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க universe. Delay due to external factors. வெளியில் நடக்கிற சம்பவங்கள், காரியங்கள், நிகழ்வுகளால், சில விஷயங்களால் உங்களோட நீங்கள் நினச்ச காரியம் நடக்காமல் நடக்கிறதுல தாமதமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து நீங்கள் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் சீசன், அடுத்த சீசனில் கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினைக்கிற காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் என்ன விஷயம் நல்லா நினச்சிருந்தாலும் அது உங்கள் எண்ணப்படியே சீக்கிரமாக நடக்கிறதுக்கு இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓகேவா? பிரபஞ்சத்தோட சக்தி எப்பவும் உங்கள் கூட இருக்கும். ஓகே, நீங்கள் நினச்ச விஷயம் நல்லபடியாக நடக்கட்டும். Thank you.